உள்ள இருந்து அருவாள்ல ஒரே வெட்டு ஓங்கி வெட்டினேன். அந்த வெட்டு இதுல பட்டுருச்சு, கதவுல. கதவுல வெட்டினேன். இவன் police கதவுல விட்டு இவன் கையிலையும் சிரைச்சிருச்சு அப்படின்னு மல்லாக்கா அப்படின்னு. நான் சும்மா அதை ஏட்டியா சுடுங்க ஏட்டியா சுடுங்க ஏட்டியா அப்படிங்கிற ஒண்ணும் கிடையாது என்கிட்ட. சுடுங்க ஏட்டியா சுடுங்க வச்சுட்டு ஐயோ கல்லையும் கொள்றேன் கல்லையும் கொள்றேன் அவன் சத்தம் போடுறான். இப்ப நான் சொன்னேன், ஐயே நம்ம தனியா வந்து மாட்டிக்கிட்டான் நம்ம ஊர்க்காரெல்லாம் வந்தா நம்மளே அடி பின்னி எடுத்துவாங்க, வாங்க அடியா போயிருன்னு ஒரே ஓட்டம் எல்லாம் police. நான் ஏட்டு தவக்கு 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 நான் ஓடுறேன். ஏ நிக்கிறீங்களே சுடவா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். நான் ரிவால்வர் எடுத்தேன், லோட் பண்ணேன், போறீங்களா சுடவா அப்படின்னு ரிவால்வரை மேல நோக்கி டப்புன்னு சுட்டேன். அவன் எனக்கு 29 இன்ஜுரி டையிங் டிக்ளரேஷன் கொடுத்துட்டான். 1978 மண்டபத்துல சப் இன்ஸ்பெக்டர். அப்ப இருக்கும்போது கணேசன் கணேசன் ஒருத்தன் சேர்வார் ஒருத்தர் பையன். அவன் என்ன பண்ண, அவன் பெரிய ரவுடி பையன். ராம்நாடு டாக்டர் கணின்னு ஒரு தோப்புல இருக்க ஆளுகளை அடிச்சுக்கிட்டான். அவன் வந்து புகார் கொடுத்துட்டாரு. இவனை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க போறோம். நாங்க போகும்போது அங்க போறோம். இவன் ஒரு பெரிய ரவுடி பையனை பிடிக்கணும்னு சொல்லி செக்ஷன் போலீஸோட நாங்க ஒரு 7 police மஃப்டியில வேலாயுதம் அந்த ஓபி ஏட்டு இவங்க எல்லாம் சேர்ந்து அவனை பிடிக்கிறதுக்கு அங்கே போறோம். பிடிக்கிறதுக்கு நைட்டு 9 மணி போனா அவன் அங்க இல்லை. இவன் எங்கப்பா, அவன் பொண்டாட்டி படுத்துருக்குது, ஒரு 4-5 வீடு தான் இருக்கு அந்த இடத்துல. அவன் ஒய்ஃபு படுத்துருக்குறா. ஏமா கணேஷ் எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அவ இல்லையா அப்படின்னு சொல்லி வர சொன்ன வரல, ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், என் கூட ஒரு கான்ஸ்டபிள் உபநீத பெருமாள், அவனை என்ன பண்ணேன், அந்த வீட்டுக்குள்ள ஏய் எட்டி பாருப்பா உள்ள இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க police 6 police மஃப்டியில 8 எல்லாம் இருக்கான். இவன் எட்டி உள்ள எட்டி பார்த்து டார்ச் அடிச்சான்ல, அடிச்சோன்னு அவன் என்ன பண்ண, உள்ள இருந்து அருவாள்ல ஒரே வெட்டு ஓங்கி வெட்டினான். அந்த வெட்டு இதுல பட்டுருச்சு, கதவுல. கதவுல வெட்டினேன். இவன் police கதவுல விட்டு இவன் கையிலையும் சிரைச்சிருச்சு அப்படின்னு மல்லாக்கா விழுந்தான். தொப்பையும் டார்ச் லைட் உள்ள விழுந்துச்சு. மல்லாக்கா விழுந்துன்னு அவன் உடனே வெளியே ஓடி வந்துட்டான். நான் சும்மா அதை ஏட்டியா சுடுங்க ஏட்டியா சுடுங்க ஏட்டியா அப்படிங்கிற ஒண்ணும் கிடையாது என்கிட்ட. சுடுங்க ஏட்டியா சுடுங்க ஏட்டியாங்கிற. அவன் இதுக்கு அங்கிட்டு போயிட்டு அவன் வீட்டுக்கு அங்கிட்டு போயிட்டு அருவாள் வச்சுட்டு ஐயோ கல்லையும் கொள்றேன் கல்லையும் கொள்றேன் அவன் சத்தம் போடுறான். இப்ப நான் சொன்னேன், ஐயே நம்ம தனியா வந்து மாட்டிக்கிட்டான் நம்ம ஊர்க்காரெல்லாம் வந்தா நம்மளே அடி பின்னி எடுத்துவாங்க, வாங்க அடியா போயிருன்னு ஒரே ஓட்டம் எல்லாம் police ஏட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு இங்க ரோட்டு வந்துட்டு அங்கிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கேன், ஒரு ரேட்டு ஓட்டு ஓடி வந்துட்டேன். அப்புறம் திருப்பி நான் என்ன பண்ணேன், நேரா மண்டபத்துக்கு போயிட்டு அடுத்த நாள் சாயங்காலம் ரிசர்வ் police எடுத்துக்கிட்டு எட்டு police ரிவால்வர் துப்பாக்கி எல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா வர்றேன். அப்போ அந்த சார் அப்படின்னா கணேஷ் ஓடுறான் சார், நான் ஓடுறான்னு சொன்னேன், எப்படிங்கடான்னு சொல்லி சொல்றேன். அப்போ மகாலிங்கன்னு சொல்லி ஒரு எட்டு ஒரு கான்ஸ்டபிள், ரிசர்வ் கான்ஸ்டபிள் அவன் இந்த புவனீர பெருமாள் எல்லாம் சேர்ந்து துரத்துறாங்க. துரத்தும் போது ஓடுறான், உடனே ஓடாது நில்லு நில்லுங்கிறேன். நான் நிக்கல police. நான் ஏட்டு தவக்கு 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 நான் ஓடுறேன். ஏய் நில்லு நில்லு நிக்கல, விசிலடிச்சு நிக்கல. ஊருக்குள்ள போய் ஒரு 5 நிமிஷம் என்னன்னு நடந்து போச்சு. நான் இங்கிருந்து போகும்போது என்ன நடக்குன்னா, அவங்க ஊர்க்காரங்க எல்லா பேரும் சேர்ந்து ஆம்பளை பொம்பளை எல்லாரும் ஒரு 10 பேரு சென்னை மாதிரி எங்க ஊருக்குள்ள எப்படி வரலாம், எங்க ஊருக்குள்ள எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. ஏய் பொறு பொறு நான் கேட்டு சொல்றேன் விசாரிச்சேன், எப்படியா வரலாம் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறேன். இருங்க தயவு செஞ்சு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். விசாரிக்கிறேன்னு சொல்லி என்ன விசாரிக்கிறேன், நிக்கிறீங்களே சுடவா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அவங்க திருப்பி ஓ எப்படி வரலான்றாங்க. நான் ரிவால்வர் எடுத்தேன், லோட் பண்ணேன், போறீங்களா சுடவா அப்படின்னு. அவங்க கேட்கல கேட்கன்னு வந்துட்டாங்க. அவனை அடிச்சுட்டாங்க இவங்க எல்லாம் சேர்ந்து. அவன் கேட்கன்னு வந்தப்ப என்ன ஆச்சு, நான் டப்புன்னு ரிவால்வரை மேல நோக்கி டப்புன்னு சுட்டேன். சுட்ட உடனே அதுக்குள்ள அந்த நடுவரித்தன ஒரு ஓடி sir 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 இருங்க சார் இருங்க சார், எல்லாம் போங்கடா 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 அடிச்சாங்க. அடிச்சு நான் என்ன பண்ணேன், இது இது என்னத்துக்குடா வாங்க அப்படின்னு சொல்லி பின்னோக்கி வந்துட்டு வரும்போது என்னடான்னு கேட்டேன். ஐயா கத்தி எடுத்து குத்த வந்தேன், அவனை அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அவன் இங்க ரோட்டுக்கு வந்து மேற்கு போனான். இவன் உள்ள வந்து என்ன பண்ணாங்க, பட்டில போலீஸ்ல துப்பாக்கி வச்சு அவனை குத்திட்டாங்க. குத்தி அடிச்சு எல்லாம் பண்ணி அவனை ரோட்ல கொண்டாந்து கட்டில பாறையில் வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் மேற்கு போயிட்டு கிழக்கு மண்டபத்துக்கு வர்றேன். அவனை கொண்டு போய் ராம்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. அவன் எனக்கு 29 இன்ஜுரி டையிங் டிக்ளரேஷன் கொடுத்துட்டான். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் 4 police அடிச்சிட்டாங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டான். நான் எங்க நேரம் மண்டபத்துக்கு போய் இந்த police மகாலிங்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட் வாங்க, இந்த மாதிரி போன துரத்தணும், கத்தி எடுத்து குத்த வந்தான், அதனால நாங்க அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் அவனால 353 IPC படி அவனால ஒரு கேஸை ஒன்று ரிலீஸ் பண்ணேன். ரிலீஸ் பண்ணிட்டு நேராக ராம்நாடுக்கு வந்தேன். ராம்நாடுக்கு வந்தா டையிங் டிக்கெட் வாங்கிட்டாங்க, இவன் ஜாக கிடைக்கிறான். ஐயோ செத்து போயிட்டா நம்ம கொலை கேஸ் வந்துருமே அப்படின்னு விடிய விடிய முடிச்சிருந்தேன். ஆனா பொழைச்சிக்கிட்டேன், நல்ல வேலை பொழைச்சிக்கிட்டேன். காலையில எந்திரிச்சு நேர மண்டபத்துக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னேன். இன்ஸ்பெக்டர் என்ன சாமி இன்னொரு செக்ஷன் ரிசர்வ் எடுத்துக்க, என்ன வேணும் பண்ணிக்க, நீயே பாத்துக்க அப்படின்ட்டாரு இன்ஸ்பெக்டர். இன்னொரு செக்ஷன் ரிசர்வ் police எடுத்துக்கிட்டு நேரா மண்டபத்துக்கு வந்துட்டு உச்சி குளிக்க வந்தேன். உச்சி குளிக்க வந்தோடனே அவன் என்ன பண்ண, அந்த பிரசிடண்ட் எல்லாம் சேர்ந்து ரோட்டை மறிப்போம், ரோட்டை மறிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கூடி வந்தாங்க. நான் ஓபி ஸ்டேஷன் வந்தேன், உட்கார்ந்தேன். பிரசிடண்ட் வாங்க இங்க அப்படின்னு கூப்பிட்டு, சரி என்ன தலைவர 30 police ஆகிட்டு அவங்க நீங்க ரோட்டை மறைச்சிங்கன்னா நான் சொல்லுவேன், வித்தவுட் பெர்மிஷன் நான் சொல்லுவேன். நீங்க மேல வேணும் ரிப்போர்ட் வேணும் போய் கலெக்டர் வரணும், எஸ்பி இருக்காரு, அந்த போய் ரிப்போர்ட் கொடுங்க, அதுக்காக வந்து ரோட்டை மறிக்கன்னு சொல்லாதீங்கண்ணா அப்படின்ட்டு காசு வாங்கி கொடுத்தேன். காசு வாங்கி சாப்பிட்டு அவங்க சரிடா ஐயா சொல்றது சரி தான் பயந்துட்டு நேராக கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தாங்க. கலெக்டர்கிட்ட பேசினாங்க, எஸ்பி கிட்ட பேசினாங்க. அப்புறம் எங்க மேலே கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணேன். அவன் போடுற படி நேரம் போட்ட கேஸு ஒரு 3 நாளாக இருந்தேன். 3 நாள் சாமியாகி அவனை ரிமாண்டு காமிச்சு நான் போட்ட கேஸு அவன் கொடுத்த கேஸை ரெஃபர் பண்ணியாச்சு. அந்த மாதிரி வந்து போலீஸில் ஃபேக்ட்ஃபுல்லா, அதாவது சமய சந்தர்ப்பம் police போக்கு எப்படி போகுது, ஓ தப்பிச்சு ஓடணும் ஓடி போயிடணும், இல்ல எதிர்த்து முடிஞ்சா அருவா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எதிர்த்த வெட்டு வாங்கணும் இல்லையா? அதனால சாமர்த்தியமா செய்யணும். அதான் police வேலை. அப்படி ஒரு சாமர்த்தியமான வேலை செஞ்சேன் போலீஸ்ல. அப்படி ஒரு நடந்து.